கருணக்கிழங்குல இவ்வளோ டேஸ்ட்டாக? நீங்கள் கருணக்கிழங்கு வாங்கி எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன், அடிக்கடி கருணக்கிழங்கு வாங்க ஆரம்பிச்சிடுவீங்க. வீட்டில் இருக்கக்கூடியவங்களே கருணக்கிழங்கு தானாகவே வாங்கி கொட்டிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. நிறைய பேர் கருணக்கிழங்கு சும்மா கூட வேக வச்சு சாப்பிடுவாங்க. சும்மா சாப்பிட்டா கூட கருணக்கிழங்குல அவ்வளோ டேஸ்ட் இருக்கும். ஆனால் இப்படி செஞ்சு பாருங்களேன், டேஸ்ட்டு பல மடங்கு அதிகமாகவே இருக்கும். இப்போ கருணக்கிழங்கை நம்ம இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி கொஞ்சம் பெரிய கிழங்காக இருக்கிறதுனால பாதி மட்டும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். மிச்சம் இருக்கக்கூடிய பாதியை இதே மாதிரி நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கிழங்குகளையே நல்ல மருத்துவ குணம் நிறைந்த கிழங்கு அப்படின்னா இந்த கருணக்கிழங்கு தாங்க. இதுக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. நமக்கு நல்ல உடல் பலமும் கொடுக்கக்கூடியது இந்த கருணக்கிழங்கு. இந்த கருணக்கிழங்கை கண்டிப்பாக நம்ம அடிக்கடி சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த கருணக்கிழங்குக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் இந்த மாதிரி பீலர் வச்சு சீவி எடுத்துக்கலாம். பீலர் இல்லைன்னா ஒரு கத்தி வச்சு சுரண்டி எடுத்துக்கோங்க. எல்லா தோலும் அப்படியே கையோடு வந்துடும். அவ்வளோதான். கருணக்கிழங்கு தோலை மட்டும் சீவிட்டு இதே மாதிரி கழுவி எடுத்துக்கலாம். கருணக்கிழங்கு நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணாமல் இதே மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். ரொம்ப மெலிசாக கட் பண்ண வேண்டாம், அதே மாதிரி ரொம்ப கெட்டியாகவும் கட் பண்ணக்கூடாது. ஓரளவுக்கு மீடியமான சைஸில் இதே மாதிரி நம்ம கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஓகேங்க, நம்ம இப்போ எல்லா கிழங்கையும் கட் பண்ணி எடுத்துட்டோம். கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கிழங்குகள் எல்லாத்தையும் இந்த தட்டில் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதில் கட் பண்ணுறது மட்டும்தான் வேலையை இந்த கிழங்குக்கு. மற்றபடி சமைக்கிறது அவ்வளோ பெரிய வேலைலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப சிம்பிள். சட்டுன்னு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அவ்வளோதான். இப்போ இந்த கிழங்கெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போ சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. அடுத்ததான் நம்ம சேர்த்துக்கக்கூடியது மிளகு தான். மிளகு சேர்க்கும்போது நல்ல வாசனையும் நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகு பவுடர் பண்ணது அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துருக்கிறேன். தயிர் இருந்தால் 3 ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். நல்ல புளிப்பான தயிராக இருந்தால் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும், நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஒருவேளை உங்கள்கிட்ட தயிர் இல்லைன்னா எலுமிச்சை பழத்தில் கால்வாசி மட்டும் பிழிஞ்சு ஊற்றிக்கோங்க. அதாவது 1 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இப்போ நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். அதே மாதிரி சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தயிர் சேர்த்துக்கிறோம். கருணக்கிழங்கை கட் பண்ணும்போது கையில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் கையெல்லாம் கொஞ்சம் அரிக்காமல் இருக்கும். இதே மாதிரி நம்ம இப்போ செய்கிறதால உங்களுக்கு வந்து ஒரு டவுட்டும் இருக்கலாம், கையெல்லாம் அரிக்குமா, அப்போ வந்து வாயில் சாப்பிடும்போது இது அரிப்புத்தன்மை இருக்குமா அப்படிங்கிற மாதிரி. அப்படியெல்லாம் எதுவுமே இருக்காது. அவ்வளோதாங்க. மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இது நாம் ஒரு 10 நிமிஷமாவது அப்படியே விட்டு வச்சுக்கணும். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒரு நாள் முன்னாடி மசாலாலாம் போட்டு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உடனடியாக செய்யணும் அப்படின்னா ஒரு 10 நிமிஷமாவது டைம் கொடுத்துக்கோங்க.
இப்போ நம்ம ஒரு பிளேட் எடுத்துக்கலாம். இந்த பிளேட்டில் கொஞ்சம் கூட தண்ணி தன்மையே இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவையும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவையாக எதுவாக இருந்தாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம ஏற்கனவே மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை இந்த மாதிரி இதுக்கு மேலே இப்படி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு நாள் முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறீங்க அப்படின்னா எப்போ செய்ய போகிறீங்களோ அந்த டைமில் மட்டும் செய்யுங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நம்ம இப்படி செஞ்சு வைக்க தேவை கிடையாது. இப்போ இந்த ரவைக்கு மேலே இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு இதே மாதிரி திருப்பி போட்டிங்கன்னா நல்லா கோட்டாகி கிடைக்கும் நமக்கு. இப்போ இதில் 4 பெரிய பீஸ் போட்டிருக்கிறேன். இந்த 4 பீஸுக்கும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ஒரு ஸ்பூன் ரவை கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் போடும்போது இதே மாதிரி ஒரு ஸ்பூன் ரவை போட்டுக்கோங்க. இதே மாதிரி 4 பீஸ் இதில் போட்டுட்டு நல்லா அப்பி எடுத்துக்கோங்க, முன்னாடியும் பின்னாடியும். இப்போ நம்ம ஒரு தோசை தவா எடுத்து வைக்கலாம், அல்லது நீங்கள் ஒரு நான்ஸ்டிக் பேன் கூட எடுத்து வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே ரவை கோட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதுக்கு மேலே இப்படி எடுத்து வச்சுக்கலாங்க. நான் வந்து 4 பீஸுக்கு மட்டும் ஒரு ஸ்பூன் ரவை போட்டு மிக்ஸ் பண்ணேன். மறுபடியும் எல்லாத்துக்கும் கோட் பண்ணும்போது மறுபடியும் ரவை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம இதில் மூடி போட்டு விட்டுறலாம். இது நம்ம வேக வைக்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கணும். 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு வெந்தால் போதும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லாவே நமக்கு வெந்திருக்கும். அடிப்புறத்தில் தோசை கரண்டி வச்சு இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு நிறம் மாறி இருக்கும். ரொம்ப நேரம் விட்டு வச்சிங்கன்னா ஒரு சைடில் மட்டும் ரொம்ப தீஞ்சிக்கிட்டே இருக்கும். கரெக்டாக 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு எல்லாத்தையும் இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கோங்க. எல்லாம் நம்ம பெரிய பெரிய பீஸாக போட்டிருக்கிறதால திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடியும் மூடி போட்டு விட்டுறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெய் எனக்கு கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம மூடி போட்டு 2 நிமிஷம் போட்டதுக்கப்புறமா நல்லா வெந்து வந்துடுச்சுங்க. இந்த மாதிரி நம்ம திருப்பி எடுத்து பார்க்கும்போது நல்ல நிறமும் மாறி இருக்கும். நம்ம வந்து கொஞ்சமாக பிச்சு பார்க்கலாம் நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. இப்படி செய்கிறதால நாக்கு அரிப்பு ஏற்படுமோ, சாப்பிட முடியாத மாதிரி இருக்குமோ அப்படிலாம் ஃபீல் பண்ணாதீங்க. கண்டிப்பாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். எப்போவுமே கருணக்கிழங்க சாப்பாடுக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சைடிஷ்ஷாக மட்டும் இல்லை, கிச்சனில் இருந்துட்டு சும்மாவே நம்மளே எடுத்து சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவோம். ஸ்நாக்ஸாக குழந்தைங்களுக்கு கூட நம்ம எடுத்து கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியும் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. குறைவான எண்ணெயில் கூட நம்ம இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பரான ஒரு மீன் வறுவல் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பிச்சு பார்த்தோன்னா உள்ளே அவ்வளோ சாஃப்டாக நமக்கு வெந்திருக்கும். கருணக்கிழங்கு வாங்கினீங்கன்னா எப்போவுமே ஒரே மாதிரி செய்யாமல் இதே மாதிரி கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்ல சூப்பரான நல்ல காரசாரமான ஒரு வறுவல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் அப்படின்னு சொல்லலாங்க. ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக செய்ய சொல்லிவிட்டு உங்களுக்கும் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள்.
பீர்க்கங்காயை இனி இப்படி செய்கிறதுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தாங்க செய்வீங்க. எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்து ஒரே மாதிரி செய்யாதீங்க. பீர்க்கங்காய் நல்ல சுவையுடைய ஒரு காய் தான். அதை வாங்கிட்டு வந்து நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா அதை டெய்லி சாப்பிட்றவங்க கூட சாப்பிடாம போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே எல்லாத்தையுமே முழுங்கிடுவாங்க. இப்போ நம்ம இதுக்காக ஒரே ஒரு பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய்க்கு மேலே இந்த மாதிரி லைன் லைனாக இருக்குது பாருங்கள், அது இந்த மாதிரி உரிச்சாவே வந்துடும். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி அதை தேய்ச்சி விட்டோம்னா மேலே இருக்கக்கூடிய நார் மட்டும் தனியாக வரும் நமக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி விடணும் பாருங்கள். ஒரு கத்தியோ அல்லது நீங்கள் ஒரு பீலர் வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கத்தி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய நார் மட்டும் நமக்கு செதஞ்சு வந்தால் போதும். சந்தேகமே இல்லைங்க, பீர்க்கங்காயை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ஆகாது, மிச்சமும் வராதுங்க. இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நான் இந்த மாதிரி அதை கொஞ்சம் உரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய தோல் பார்த்திங்கன்னா நம்ம சீவி எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். நான் இப்படியே தான் வச்சு செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணி போட்டுட்டு நீள வாக்கில் கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை நம்ம கத்தியில் கட் பண்ணும்போதே அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நார் கூட நம்மளால் எடுக்க முடியும் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டு கொடுத்தாவே போதும். தெரியுதுல்ல உங்களுக்கு, அந்த நார் வந்து அப்படியே தனியாக வந்துடும் நமக்கு. அப்படி வரும்போது அதை உரித்து நம்ம வெளியே போட்டுடலாம். இப்படி எல்லா காயையும் மொத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய தோல் வச்சு நம்ம செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் அந்த தோலை நான் வந்து அப்படியே வச்சு செய்கிறேன். இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். விதை தனியாக கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். 10லேருந்து 15 பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் வந்து நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய துவரம்பருப்போட நிறமும் கொஞ்சம் மாறுபடுங்க. ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி வந்தால் போதும். இப்போ ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி இதை ஒதுக்கி வச்சிடலாம். ஓரமாக அதே கடாயில் வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன கடாய் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பருப்பை அப்படியே வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டேன். இப்போது ஒரு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இந்த மாதிரி இதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய், அந்த பீர்க்கங்காய் முழுசாகவே நான் இதை வந்து சேர்த்துக்கிட்டேன்.
நம்ம சேர்த்துக்கக்கூடிய பீர்க்கங்காய் தண்ணீர் காய். இது நல்லா வதங்க வதங்க இது இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா காய் சட்டுன்னு வெந்துடும். அதே மாதிரி திரும்ப திரும்ப நம்ம எண்ணெய் ஊற்றணும்னு கிடையாது. இதுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணியிலேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கக்கூடிய அந்த பருப்பையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நமக்கு சூடாக இருக்குது. காயில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இந்த பருப்பையும் நான் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இந்த காயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. நமக்கு விட்ட ஒரே ஒரு பீர்க்கங்காய் மட்டும் இருந்தால் போதும். நம்ம காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சா கூட சட்டுன்னு நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஒன்று மட்டும் இருந்தாவே போதும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இப்போ காய் நல்லா வெந்தாவே இந்த மாதிரி இருக்கும். நமக்கு எடுத்து பார்த்தாவே தெரியும் காய் நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. இப்போ காய் இந்த மாதிரி நல்லா மசிகிற அளவுக்கு வெந்து போயிருக்குது. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஆற விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இது வதக்கும் போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். நீங்கள் சேர்த்துக்கல அப்படின்னா இந்த மாதிரி அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக, அதாவது ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ், அதை விடையும் கம்மியாக தான் நம்ம புளி சேர்த்துக்கணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த காயிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே போதுமானதாக இருக்கும் அரைஞ்சி வரதுக்கு. இப்போ இந்த மாதிரி அரைஞ்சிருக்குது. நான் அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி நமக்கு நல்லா திக்காக அரைஞ்சு கிடைக்கும் பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் நம்ம கடிக்கும்போது கூட தெரியாது. ஏன்னா அது இருக்கிற இடமே தெரியாம நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்திருக்குது. இது நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்கூடயுமே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு தான் இதை துவையலாக அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியும் கூட. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுப்பு கிட்ட இருந்து தான் செஞ்சணும்னு கிடையாது. இந்த காயை அப்படியே போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டாவே போதும், காய் சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து பரிமாறினாவே போதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா அதிகமாக சுகர் நோய் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காய். இந்த காயை இந்த மாதிரி தோலோடு சமைச்சு கொடுத்தோம்னா இன்னும் நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காலிஃப்ளவர் வச்சு இது வரைக்கும் நம்ம என்னென்னமோ செஞ்சுருப்போம். ஆனால் இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். என் அம்மோ என்ன ஒரு டேஸ்ட்டு தெரியுமாங்க. நீங்கள் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு செம்ம டேஸ்டியாக இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம செய்யக்கூடிய ரொம்ப கஷ்டமான வேலையை கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு இது ஒரு சூப்பரான வழி அப்படின்னு கூட சொல்லலாங்க. காலிஃப்ளவரே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கன்ஃபார்மாக இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே கொஞ்சம் கூட விட்டு வைக்காமல் சாப்பிடுவாங்கங்க. இப்போ நம்ம இதுக்காக ஒரு காலிஃப்ளவர் எடுத்துகிட்டு அதோட கொண்டையை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எப்போவுமே நம்ம காலிஃப்ளவர் வாங்கினோம் அப்படின்னா உள்ளே புழு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு சமைக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம ஹாட் வாட்டரில் போட்டு அந்த புழுக்களை எடுக்கிறத விட மேலாப்பில் இந்த மாதிரி பிச்சு பார்க்கும்போதே தெரியும் உள்ளே நிறைய புழு இருக்குதா அப்படின்னு. வெளியேந்து பார்த்தாவே நமக்கு தெரியும். அந்த மாதிரி நிறைய புழு இருந்தால் நம்ம சுடு தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி சமைச்சிடலாம். இந்த காலிஃப்ளவரில் அந்த அளவுக்கு புழு இல்லை. இப்போது இந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை நம்ம கொஞ்சம் சூடு பண்ணணும். கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா இதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வைக்கிறேன். நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் இட்லி பாத்திரம் கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதுக்கு மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு மூடி போட்டு விட்டுறலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரே ஒரு கேரட். கேரட் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா வெறும் காலிஃப்ளவர் மட்டுமே வச்சு கூட நம்ம செஞ்சுக்கலாம். கேரட் கூட சேர்த்தோன்னா இன்னும் நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி கேரட்டையும் சேர்த்துக்கிறோம். கேரட்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன். கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கிறாங்க. உங்களுக்கு முழுசாகவே மைதா மாவு சேர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் முழுசாகவே மைதா மாவை சேர்த்து செய்யலாம். அல்லது முழுசாகவே நீங்கள் கோதுமை மாவில் மட்டும்தான் செய்வீங்க அப்படின்னா நீங்கள் முழுசாகவே கோதுமை மாவு மட்டுமே எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். முதல்ல ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு இருக்கணும் பாருங்கள். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா தண்ணியாக இருக்கணும் மாவு. கொஞ்சம் கூட கட்டி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும். இதை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வேக வச்ச காலிஃப்ளவர். காலிஃப்ளவர் வேகிறதுக்கு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம போட்டு வேக வைக்கக்கூடாது. அந்த டைம்லேயே காலிஃப்ளவர் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். ஆவியில் வச்சோம்னா சீக்கிரமாக காலிஃப்ளவர் வெந்துடுங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து போட்டதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப பேஸ்ட் மாதிரியெல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரே ஒரு சுற்று தான், ஒரு சுற்று சுற்றி எடுத்தாவே இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு கிடைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு தொக்கு தொக்காக இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. அப்போ தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டாக தண்ணியாக அரைச்சோன்னா நல்லா இருக்காது. அதே மாதிரி தண்ணி கண்டிப்பாக சேர்க்கவே கூடாது. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கக்கூடிய இந்த காலிஃப்ளவர் எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைக்கிறதுக்கு பயன்படுத்திருக்கக்கூடிய அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கேரட் எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு இதுலேயும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. அப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு நம்மளால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பருவத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அதே மாதிரி நம்ம கேரட்டை வேக வைக்கவும் இல்லை, அதனால் கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம்.
ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் அதை கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. நல்ல வாசனை கொடுக்கும். ஒரு சின்ன பீஸ் இஞ்சி அதை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறாங்க. இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு தக்காளி சாஸ் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை அப்படியே விட்டுட்டு மற்ற பொருட்களெல்லாம் சேர்த்துக்கோங்க. இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும், அதனால தான் நான் வந்து இதை சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக சோயா சாஸ் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலாவும் சேர்த்துக்கிறேன். நாம் இதில் கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி தண்ணி சேர்த்தா நமக்கு நல்லா இருக்காது. அதே மாதிரி நம்ம சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொருட்களையே கொஞ்சம் தண்ணித்தன்மை இருக்குது, அதுலேயே இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒருவேளை நீங்கள் தக்காளி சாஸ் சேர்க்கலை அப்படின்னா கூட பரவாயில்ல, தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். முட்டை இருந்துச்சுன்னா ஒரே ஒரு முட்டையை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு முட்டை சேர்க்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னா முட்டையை நீங்கள் அப்படியே விட்டுறலாம். முட்டை சேர்க்காம செஞ்சாலும் நல்லாயிருக்கும். முட்டையை உடச்சி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கங்கே முட்டை தங்கியிருக்காமல் ஒரே மாதிரி கலங்குற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு தோசைக்கல் எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கல்லில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கிறேன். இந்த தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுக்கலாம். இது நம்ம ரொம்ப திக்காக வர மாதிரி தேய்க்கக்கூடாது. நம்ம தோசையை திருப்பி போட்டு சுட்டு எடுப்போம், அந்த மாதிரியும் சுடக்கூடாது. ஒரு சைடு மட்டும் நமக்கு வெந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சைடு வெந்த உடனேயே நம்ம இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். இப்போ நான் இன்னொரு கரண்டி ஊற்றுறேன் பாருங்கள். இது கொஞ்சம் கூட பிய்யாமல் நமக்கு வரும் பாருங்கள். இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு ஒரு நிமிஷத்துல இது ஒரு சைடு நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி சுட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து எப்போவுமே காலிஃப்ளவர் செய்யும்போது சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக செய்யணும் அப்படின்னா கூட சப்பாத்தி தேய்ச்சி அதை உருட்டி அதை பெரட்டி ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இனி நமக்கு அந்த கஷ்டமும் இருக்காது. இந்த மாதிரி தோசை மாதிரி சுட்டி எடுத்தாவே போதும். இப்போது நம்ம இதுக்கு மேலே கொஞ்சமாக நெய்யோ அல்லது எண்ணெயோ தேய்ச்சி விட்டுக்கலாம். இப்போ இந்த தோசையில் இந்த மாதிரி ஒரு கட்டு கொடுத்துக்கலாம். இப்படி கட்டு கொடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி நமக்கு பிஞ்சு வரும் இந்த தோசை. அதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த காலிஃப்ளவர் மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதை இதுக்கு மேலே வச்சுக்கலாம். நம்மளால் எந்த அளவுக்கு மிக்ஸ் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ஸ்டஃபிங் வந்து ஏற்றி கொடுத்துக்கலாம். தோசைக்கு உள்ளேயே இருக்கணும், கொஞ்சம் கூட வெளியே வராத மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தோசை எடுக்கணும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம மடித்து எடுத்துக்கணும். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவும் கால் ஸ்பூன் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மிக்ஸை எடுத்து இந்த மாதிரி ஓரத்துலலாம் தேய்ச்சி கொடுத்தேன்னா இந்த தோசை கொஞ்சம் கூட பிரியாமல் இருக்கும். ஓரத்துலலாம் இந்த மாவை இந்த மாதிரி கை வச்சு அப்ளை பண்ணி கொடுத்தா போதும். அது வந்து டக்குன்னு ஒட்டிக்கும். இது வந்து பிரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம செய்கிறது தான். தோசை கொஞ்சம் பிஞ்சிருந்தாலும் ஒன்றும் இல்லைங்க, நம்ம உள்ளே வச்சுக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் வெளியே வரவே வராது. இப்போ நம்ம ஒரு பேனோ அல்லது தோசைக்கல்லோ வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஏற்கனவே நம்ம சுருட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த தோசை இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இதுக்கு மேலே இந்த மாதிரி வச்சுக்கலாம். இந்த தோசை லைட்டாக பிஞ்சிருந்தால் கூட கடைசியாக நம்ம எடுக்கும்போது பிய்யாத மாதிரி இருக்கும். ஒருவேளை கொஞ்சம் பிஞ்சிருந்தால் நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன் அந்த மைதா மாவு, அந்த பேஸ்ட்டை அதில் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் கூட பிரியாமல் இருக்கும். ஒரே ஒரு முட்டையும் கொஞ்சமாக கொத்தமல்லி தலைகளையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன். தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை இந்த மாதிரி மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். ஒருவேளை நீங்கள் முட்டை சேர்க்கலை, உங்களுக்கு முட்டை பிடிக்கல அப்படின்னா முட்டையை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்துக்கு க்ளோஸ் பண்ணி விட்டோன்னா மேலே நம்ம அப்ளை பண்ணியிருக்கக்கூடிய அந்த முட்டை நல்லா வெந்திருக்கும். உள்ளே இருக்கக்கூடிய ஸ்டஃபிங்கும் நல்லா சூடாயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டுட்டு நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸ் அதை இதுக்கு மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இதனால் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் நம்ம வந்து இதை அப்ளை பண்ணி விட்டுக்கிறோம். இந்த முட்டை மிக்ஸை வந்து மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் காரம், கொஞ்சம் உப்பு, பெப்பர் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கோதுமை மாவில் சப்பாத்தி செய்கிறதுக்கு அதை உருட்டி பெரட்டி தேய்ச்சி எடுக்கிறதுக்குள்ளேயே ஒரு பாடுபடுவோம். அதுக்கு இந்த காலிஃப்ளவரை சைடிஷாக வைக்கிறதுக்குள்ளே நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், ரொம்ப ஈஸி. அப்படியே சுருட்டி மடித்து இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி எடுத்தாவே போதும். ஒரு சூப்பரான டின்னர் அல்லது பிரேக்ஃபாஸ்ட்டை நம்ம சாப்பிட்லாம், அல்லது ஸ்நாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. உள்ளே நாம் அவ்வளோ ஸ்டஃபிங் வச்சு செஞ்சுருக்குறோங்க. ஒன்று போதும் நமக்கு, ஒன்று சாப்பிட்டாவே நமக்கு வயிறு நிறைஞ்சிடும். இப்போ நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். நம்ம உள்ளே வச்சுக்கக்கூடிய ஸ்டஃபிங் எல்லாம் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு நீங்களே பாருங்கள். வீட்டில் காலிஃப்ளவர் வாங்கினாவோ அல்லது வீட்டில் கோதுமை மாவு இருக்குது, ஆனால் சப்பாத்தி செய்கிறதுக்கு மனசே இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பு வச்சு இது வரைக்கும் இந்த அளவுக்கு டேஸ்டியாக ஹெல்த்தியாக நம்ம செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களும் கண்டிப்பாக விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம இப்போ பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 கரண்டி அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் நிறைய செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நிறையவே செஞ்சுக்கலாம். இப்போது இந்த 2 கரண்டி அளவு பாசிப்பருப்பையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பை 2 முறை நான் வந்து கழுவி எடுத்துக்கிறேன். பாசிப்பருப்பை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்னா ஊற போட்டு தான் செய்வோம். ஆனால் இதுக்கு நம்ம ஊற போட்டு வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. பாசிப்பருப்பை எடுத்து கழுவுனமா செஞ்சோமான்னு நம்ம போயிட்டே இருக்கலாம். இப்போ நான் பாசிப்பருப்பை 2 தடவை கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். அவ்வளோதாங்க. தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரம் வச்சுக்கலாம். இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம அப்படியே கூட வச்சுக்கலாம், அல்லது இந்த மாதிரி இலையை போட்டு அதுக்கு மேலே நம்ம வடிகட்டி வச்சுக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். நான் இப்போது இதை ஆவியில் போடுறதுக்காக இட்லி பாத்திரம் பயன்படுத்தியிருக்கிறேன். உங்ககிட்ட வேறு ஏதாவது பாத்திரம் இருந்தது அப்படின்னா நீங்கள் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு பவுலில் அரை பவுல், அதாவது அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துக்கிறேன். பச்சை வேர்க்கடலை பார்த்து எடுத்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே ஒரு முறை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலையை நம்ம எண்ணெய் இல்லாமல் கூட வறுத்து சாப்பிட்லாம். ஆனால் இந்த மாதிரி எண்ணெயில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி வறுத்தோம்னா அதோட டேஸ்ட்டு கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கும். அதுக்காக தான் கொஞ்சம் எண்ணெயில் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கிறோம். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் இந்த வேர்க்கடலையை ஒரு நிமிஷத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்தோம் அப்படின்னா இந்த வேர்க்கடலை நல்லா வறுபடுறதுக்கு 2 நிமிஷம் ஆகுங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. நாம் இதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம அதே கடாய் தான் பயன்படுத்துகிறோம். நம்ம ஊற்றி இருக்கக்கூடிய எண்ணெய் அப்படியே தான் இருக்குது. நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவு ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இதையும் நாம் ஒரு முறை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா சூடாக ஆக கொஞ்சம் பெருசாகிட்டே இருக்கும், கொஞ்சம் உப்புன மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுக்கணும். ஜவ்வரிசி நல்லா வறுபடுறதுக்கு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகுங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா ஜவ்வரிசி தீஞ்சு போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா ஒரு மாதிரி உப்பி வந்துடும். அதாவது நம்ம பாப்கார்ன் சின்ன சைஸில் ஒரு பாப்கார்ன் இருந்தால் எப்படி இருக்கும் அதே மாதிரி வரும் நமக்கு. அந்த டைமில் நாம் அதை எடுத்து மாற்றி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வேக வச்ச பாசிப்பருப்பு நல்லா வெந்துடுச்சு. இது நம்ம வந்து ரொம்ப நேரம்லாம் வைக்கக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு 4 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் அவ்வளவுதான். அதுக்கு மேலே நம்ம வைக்கணும்னு கிடையாது. இப்போ நான் இந்த பருப்பை 4 நிமிஷம் மட்டும்தான் இந்த ஆவியில் வச்சுருந்தேன். 4 நிமிஷத்தில் இந்த பருப்பு நல்லா வேகாது. ஆனால் ஓரளவுக்கு கொஞ்சம் வெந்திருக்கும். ஒரு 50% நமக்கு இந்த பருப்பு வெந்து கிடைக்கணும், அவ்வளவுதான். கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடிய இந்த பருப்பு எல்லாத்தையும் கை வச்சு இந்த மாதிரி பிச்சு விட்டுக்கலாம். எந்த கடாயில் நம்ம பருப்பு வறுத்தமோ அதே கடாயை நம்ம திரும்ப பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நம்ம இதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துனதால அந்த பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் நான் மறுபடியும் இதில் எண்ணெய் சேர்த்துக்கல. நீங்கள் இதை டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி வறுத்தெடுக்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். முதல்லையே நம்ம 2 பொருட்களை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இது எல்லாத்தையும் நிறைய எண்ணெய் ஊற்றி நம்ம அப்படியே கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஃப்ரை பண்ணாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா ஆகும், அவ்வளோதான். ஆனால் டேஸ்ட் நமக்கு எல்லாம் ஓரளவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த பருப்பு நல்லா வறுபட்டு வந்திருந்து பாசி பருப்பு ஃப்ரை பார்த்திங்கன்னா நீங்கள் ஏற்கனவே கடையிலலாம் வாங்கி கூட சாப்பிட்ருப்பீங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று. இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடிய பருப்பு ரொம்ப ஹெல்த்தியும் கூட.
இது 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகவும் செய்யாது, நல்ல கிறிஸ்பியாக இருக்குங்க. இது கூட நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு ஊற வைக்கும் போதோ வேக வைக்கும் போதோ நம்ம உப்பு எதுவும் சேர்த்துக்கல. கடைசியாக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். அதே மாதிரி கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிறோம். காரம் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் காரம் சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டேன். இப்போது பருப்பு ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். நிறம் நல்லா மாறி வந்துடும் நமக்கு. அந்த டைமில் வந்து நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பாசி பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு இப்போ நல்லா ஆறி போயிருக்குதுங்க. அதே மாதிரி ஏற்கனவே நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வேர்க்கடலை ஜவ்வரிசி இருக்கு இல்லைங்களா, அதை நான் ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சுருந்தேன். அப்போ தான் எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த எண்ணெயெல்லாம் அந்த பேப்பர் வந்து குடிச்சிடும். அதனால் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பரில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே இதில் உப்பு காரம்லாம் கொஞ்சம் சேர்த்துருந்தோம். அந்த காரம் உப்பு இதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டு அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது 3 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாங்க. நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணுறதை விட இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோம், ஏதாவது டூர் போகிறோம் அப்படின்னா கூட இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறோம். அதே மாதிரி வேலைக்கு போகிறோம், ஹாஸ்டலில் இருக்கிறோம், பேச்சுலராக இருக்கிறோம் அப்படின்னா கூட இதே மாதிரி கொஞ்சம் நிறைய செஞ்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி பேக்கில் எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நாளுக்கு கெட்டு போகவும் செய்யாது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸிங்க. சட்டுன்னு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். வெறும் 2 கரண்டி பாசி பருப்பு வச்சு இவ்வளோ ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் நீங்கள் இது வரைக்கும் செஞ்சு சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம கொஞ்சமாக இஞ்சி துண்டுகள் எடுத்து வச்சுக்கலாம். இஞ்சி துண்டுகளை தோலை மட்டும் சீவி எடுத்துகிட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த இஞ்சி துண்டை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி எவ்வளோ சின்னதாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்ன பீஸுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இஞ்சி துண்டுகளை எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த இஞ்சி துண்டுகள் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட 5லேருந்து 10 ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி சின்னதாக பட்டை 2 சின்ன பட்டை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் பட்டை நம்ம சேர்த்தா போதும். அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கக்கூடியது பார்த்திங்கன்னா பிரியாணியில் சேர்க்கக்கூடிய அந்த ஸ்டார் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்டார் தான் சேர்த்துக்கிறோம். 4 கிராம்பு சேர்த்துக்கிறோம். கிராம்பு நம்ம கம்மியாக சேர்த்தா போதும். அதே மாதிரி ஏலக்காய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்தபடியாக சேர்க்கக்கூடியது பிரியாணி இலை. இதுவும் நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், நல்ல ஃப்ளேவரும் கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது மிளகு தாங்க. குருமிளகு 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். சோம்பும் நல்ல வாசனை கொடுக்கும். இதுவும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறோம். நம்ம எடுத்துக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாமே அதிகப்படியான மருத்துவ குணங்கள் நிறைந்ததுங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் உள்ள ஒரு விஷயமும் கூட. இப்போ கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாதுங்க. இந்த இஞ்சிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுலேயே நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா சூடான கடாயில் போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தோன்னா ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி தண்ணி எல்லாம் போய் இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆகி வந்துடும். இதே மாதிரி நீங்கள் வெயிலில் கூட காய வச்சு எடுத்துக்கலாம், அல்லது இந்த மாதிரி கடாயில் போட்டு கிளறி எடுத்துக்கலாம்.
அடுத்ததாக ஒரு கப் அளவு டீ தூள் இதில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எந்த பிராண்டு டீ தூள் பயன்படுத்துவீங்களோ அதே டீ தூளில் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த டீ தூள் தான் எடுத்துக்கிறேன். நிறைய பேர் ரேஷன் கடையில் கிடைக்கக்கூடிய டீ தூளெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி டீ தூள் வாங்கி இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சு கூட பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ நம்ம இது கூட இந்த டீ தூளை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு முறை நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இது ரெண்டும் நல்லா சூடாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டிலோ அல்லது ஒரு பிங்கான் பாட்டிலோ எடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையும் இதில் போட்டு வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகவும் செய்யாது, நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக சீனி கூட சேர்த்துக்கலாம் அல்லது வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு முறை தண்ணி எதுவும் சேர்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதனால் நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அந்த சூட்டில் இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது இது வந்து நல்ல கலர்ஃபுல்லாக வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிறோம். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு முறை நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணியும் நல்லா சூடாகிட்டே இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் ஒரு முறையாவது இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஏற்கனவே நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய இந்த டீ தூள் பவுடர் இருக்கு இல்லைங்களா, அந்த டீ தூள் பவுடரில் ஒரு ஸ்பூனுக்கு சேர்த்துட்டு இந்த தண்ணியை நல்லா இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது 2 டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நான் வந்து திக்கான பாலாக சேர்த்துருந்தேன், அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்றினேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. போக போக நிறம் நல்லா மாறி கிடைக்கும். அதே மாதிரி டீ தூள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு தோணுச்சுன்னா அதுவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டிகாஷனோட அளவை பொறுத்து நீங்கள் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள்லேருந்து நல்லா வாசனை வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு டீ போடும்போது வீடு ஃபுல்லாக வாசனை வருங்க. கண்டிப்பாக வீட்டில் வரவங்களுக்கு ஒரு முறை இந்த மாதிரி டீ போட்டு கொடுத்தீங்கன்னா இந்த டீ எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்காம போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான டீயாக இருக்கும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.